வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் கிணத்துக்கடவுக்கு கிழக்குங்க. வடசித்தூர் ஏரியாவிலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண இந்த ப்ராப்பர்ட்டி ஆன் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா 10 ஏக்கருங்க. இந்த 10 ஏக்கரில் 5 ஏக்கர் கூட ஆன் ரோடு பேஸ்லேயே நம்மளுக்கு பிரித்து தரலாங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பாக இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டி, சமசதுரமாக இருக்குதுங்க பூமி. அதை விட ஃபுல் ஃபென்சிங்கும் வந்துடுதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 5 ஏக்கர்ஸ் 5 ஏக்கர்ஸ் பிரித்து எடுத்தாலுமே ஒரு 5 ஏக்கரில் உங்களுக்கு 7.5 HP free EB அவைலபிளாக இருக்குதுங்க, bore அவைலபிளாக இருக்குதுங்க. இன்னொரு 5 ஏக்கர்ஸில் 7.5 HP free EB அவைலபிளாக இருக்குதுங்க, போரும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, சேம் டைம் இதை வாங்கி விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்காகட்டுங்க, இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல சூட்டபுளான ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. உங்களுக்கு NHலேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது NH 83லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி பை பண்ணோன்னா இன்றைக்கி 1 crore 2 crore மேலே தாங்க இருக்குது. அதே மாதிரி தாங்க இந்த Pollachi to Palladam main road 4 road பண்ணிட்டாங்க. அதுவும் இன்றைக்கி நல்ல ஒரு ரோடு அப்ரோச்லேருந்து எல்லாமே நல்லா டெவலப்பிங்கில் இருக்குதுங்க. இந்த ஏரியா நல்ல ஒரு டெவலப்பிங்கில் இருக்குதுங்க. இந்த டைமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் டபுள் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க சொல்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 75 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவதுங்க சொல்லும் விலை தாங்க. இந்த 75 லட்சம் அனுசரிப்பு கண்டிப்பாக இருக்குதுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாங்க, ப்ராப்பர்ட்டியை வந்து பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வாய்க்கால் பாசனமும் அவைலபிளாக இருக்குதுங்க. திருமூர்த்தி மலையிலிருந்துங்க 2 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து வாய்க்கால் பாசனம் வர்ற மாதிரி நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. அதை விட கட்ரோடு தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. 3 சைடு ஃபென்சிங்கும் வந்துருங்க. 5 ஏக்கர்ஸ் பிரித்து எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஒன் சைடு மட்டும் ஃபென்சிங் பண்ணால் போதுங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ண வேண்டாங்க. கண்டிப்பாக பூமியை விசிட் பண்ணுங்கள்.